தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியும் பின்வாங்கலாம், தயங்கலாம், தேங்கி நிற்கலாம், அச்சப்படலாம். விடுதலை சிறுத்தைகள் புரட்சியாளர் அம்பேத்கரை நெஞ்சிலே ஏந்தி, தந்தை பெரியாரை நெஞ்சிலே ஏந்தி களத்தில் நிற்போம். எங்களுக்கு இருக்கிற ஒரே வலிமை புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற பெயர்தான். எங்களுக்கு இருக்கிற ஒரே வலிமை அவருடைய கோட்பாடுதான். எந்த துணிச்சலில் பேசுகிறோம்? அம்பேத்கர் என்கிற பெயர் எங்களோடு இருக்கிறது என்கிற துணிச்சலில் பேசுகிறோம். அவருடைய கருத்துக்களை, கொள்கைகளை, கோட்பாடுகளை புரிந்து வைத்திருக்கிறோம். அதை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். அது நீர்த்து போக அனுமதிக்க மாட்டோம். அவர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவதற்கு இடம் தர மாட்டோம். இதை சாதிக்கிறதுக்கு எங்களுக்கு எங்க கொள்கையோடு ஒத்து போறக்கூடிய ஆட்களோட உறவு தேவைப்படுகிறது. அதனால் மதசார்பற்ற கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெற்றிருக்கிறது.